அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bavesh. வாருங்கள், தேசிய ஆற்றல் சேமிப்பு தினம் பற்றி இந்த பதிவில் அறியலாம். மனிதன் காலை எழுந்து சமைப்பதில் ஆரம்பித்து பயணம் செய்ய பேருந்து சென்று இரவு தூங்கும் போது மின்விசிறி இயக்கும் வரை அனைத்திற்கும் தேவைப்படுவது ஆற்றல். மனித வாழ்க்கையில் ஆற்றல் என்பது உணவுக்கு சமமான ஒன்றாகிவிட்டது. நாம் பயன்படுத்தும் பல பொருட்கள் ஆற்றல் மூலமே இயங்குகிறது. ஆற்றல் சேமிப்பு என்பது அனைவரது வீட்டில் இருந்து தொடங்கி அனைத்து தரப்பிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும். நாடு முழுவதும் ஆற்றல் சேமிப்பை வலியுறுத்தும் விதமாக டிசம்பர் 14ஆம் தேதியை தேசிய ஆற்றல் சேமிப்பு தினமாக இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. தற்போது நிலக்கரி, பெட்ரோல், எரிவாயு போன்றவை முக்கிய பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இதில் எண்ணெய் வளம் அடுத்த 45 ஆண்டுகளுக்கும், எரிவாயு அடுத்த 65 ஆண்டுகளுக்கும், நிலக்கரி அடுத்த 200 ஆண்டுகளுக்கும் மட்டுமே கிடைக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. எனவே நமது வருங்கால சந்ததியினருக்கு எரிபொருள் ஆற்றலை கொஞ்சமாவது விட்டு வைக்க வேண்டும். நம் பாரத தேசத்தில் 60% மின்சாரம் நிலக்கரி, கச்சா எண்ணெய் மூலம் தயாரிக்கப்படுகிறது. மின் உற்பத்தியின் போது வெளிப்படும் கரியமில வாயு, நைட்ரஜன் டை ஆக்சைடு, சல்பர் டை ஆக்சைடு போன்றவைகளால் புவி வெப்பமாதல், வானிலை மாற்றம் போன்றவை ஏற்படுகிறது. வாருங்கள், ஆற்றலை சேமிக்க என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். சுடுநீருக்காக ஹீட்டரை உபயோகிக்காமல் சூரிய சுடுநீர் சேகரிப்பை பயன்படுத்தலாம். முடிந்தளவு நாம் அனைவரும் கார் போன்ற வாகனங்களை பயன்படுத்தாமல் பொது போக்குவரத்தை பயன்படுத்தலாம். வாகனங்களின் டயர்களில் காற்றழுத்தத்தை ஒரே சீராக பராமரிப்பது அவசியம். டயர்களில் காற்றிருப்பு வேறுபட்டால் மைலேஜ் கிடைக்காது. அது டயரையும் பாதிக்கும். கார்களில் ஏசி பயன்படுத்துவதை குறைப்பதன் மூலம் பெட்ரோலை மிச்சப்படுத்தலாம். 4 சக்கர வாகனங்களில் பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக எரிவாயு உருளைகளை பயன்படுத்தலாம். என் அன்பு தாய்மார்களே, மாவரைக்க முடிந்தவரை ஆட்டுக்கல், அம்மி போன்றவற்றை பயன்படுத்தலாம். போக்குவரத்திற்காக மிதிவண்டியை பயன்படுத்தலாம். மேலும் பயண தூரம் குறைவாக இருந்தால் நடந்தே அவ்விடத்திற்கு செல்லலாம். அது நமக்கு நல்ல உடற்பயிற்சியும் கூட. எப்போதும் வாகனத்தை நிழல் பகுதியில் நிறுத்த வேண்டும். வெயிலில் நிறுத்தினால் எரிபொருள் ஆவியாகி வீணாகும். மேற்கண்ட வழிமுறைகளை நாம் அனைவரும் பின்பற்றுவோம் என இந்நாளில் உறுதியெடுத்துக் கொள்வோம். இயற்கையான காற்று, வெளிச்சம் இவையே உடலுக்கும் உள்ளத்திற்கும் சிறந்தது. பகலில் கூட வீட்டை உள்புறம் பூட்டிக் கொண்டு அனைத்து மின் சாதனங்களையும் இயக்கிக் கொண்டிருந்தால் மின்சார கட்டணம் ஷாக்கடிக்காமல் என்ன செய்யும்? இயற்கையை நேசிப்போம், எரிசக்தியை சேமிப்போம். இதனால் மின்சார கட்டணமும் குறையும், இல்லத்தில் மகிழ்ச்சியும் நிறையும். எனவே எரிபொருள் சிக்கனம் இக்கணம் தேவை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பாவேஷ். நன்றி, வணக்கம்.